சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம்னால், பணைய கைதிகள் விவகாரத்தில் இன்று சனிக்கிழமை மிக முக்கியமான முடிவெடுக்கப் போவதாக donald trump அதிரடியாக அறிவித்திருக்கிறார். அதே நேரம் Gaza போர் நிறுத்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் தொடங்க இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானுக்கு எதிரான ட்ரம்பினுடைய கொள்கைகளை கண்டித்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஈரானின் மதகுரு ஒருவர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரானியர்களுக்கு எதிரான அமெரிக்காவினுடைய பொருத்தமற்ற நடவடிக்கையை ஈரான் கடுமையாக கண்டித்துள்ளது. மறுபுறம் அமெரிக்காவினுடைய கொள்கை மாற்றம் நேட்டோவை கவலையடைய செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகளை சேர்ப்பதற்கு உடனடியாக தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் சமீபத்தில் நிருபர்களிடம் பேசிய ஜனாதிபதி donald trump, Gaza வில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகள் அனைவரும் வருகின்ற சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அப்படி அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவேன் என கூறியிருந்தார். Gaza விலிருந்து புலம்பெயர்ந்து வருகின்ற அகதிகளை ஜோர்டான் மற்றும் எகிப்து நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இதனை ஏற்கவில்லை அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டுக்கான உதவியை நிறுத்தி வைக்க நேரிடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் ட்ரம்ப் விதித்த இந்த காலக்கெடு இன்றுடன் முடிவடைய இருக்கின்ற நிலையில் அவரிடம் இது குறித்து நிரூபர்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்து பேசியிருக்கின்ற donald trump, சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு என்ன நடக்கும் என எனக்கு தெரியாது. அது என்னை சார்ந்தது. என்னுடைய நிலைப்பாடு மிகவும் கடினம் வாய்ந்த ஒன்றாக இருக்கும். israel என்ன செய்ய போகிறது என்பதை பற்றி நான் உங்களிடம் கூற முடியாது என்று கூறியிருக்கிறார். இதுவரை விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளினுடைய தோற்றம் பார்ப்பதற்கு வருத்தம் அளிக்கும் வகையில் இருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். எனினும் ஹமாஸ் அமைப்பு கூறும்போது பணைய கைதிகளை இன்று விடுவிப்பதில் காலதாமதம் ஏற்படும் என்றும் அது தள்ளிப்போகக்கூடும் என்றும் தெரிவித்திருந்தது. israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளது என்றும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டி கூறியிருந்தது. இதனால் இன்று மதியம் ட்ரம்ப் என்ன முடிவை எடுக்க இருக்கிறார் என்பது பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. Gaza போர் நிறுத்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் என்று எதிர்பார்ப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. Gaza வில் நடந்து வருகின்ற இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலுடனான மறைமுக பேச்சுவார்த்தைகள் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் என்று ஹமாஸ் எதிர்பார்க்கிறது என்று பாலஸ்தீன குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் இரண்டாம் கட்டம் அடுத்த வார தொடக்கத்தில் தொடங்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மேலும் மத்தியஸ்தர்கள் இந்த விஷயத்தில் தொடர்ந்து விவாதித்து வருகிறார்கள் என்றும் ஹமாஸ் அமைப்பினுடைய அதிகாரி தாகர் அல் நுனு கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை நன்கு அறிந்த மற்றொரு வட்டாரம் AFP செய்தி நிறுவனத்திடம் அடுத்த வாரம் தோஹாவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்க எதிர்பார்ப்பதாக மத்தியஸ்தர்கள் கமாசிடம் தெரிவித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மறுபுறம் ஈரானுக்கு எதிரான ட்ரம்பினுடைய கொள்கைகளை கண்டித்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஈரானின் நிபுணர்கள் சபையின் உறுப்பினர் ஒருவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஈரானின் நிபுணர்கள் சபையின் உறுப்பினர் அஹ்மத் ஹதாமி கூறியிருக்கிறார். 45 ஆண்டுகளாக அவர்கள் ஈரான் மீது அதிகபட்ச அழுத்தத்தை முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதையும் சாதிக்கவில்லை. அவர்களினுடைய அழுத்தம் ஈரானிய மக்களிடமிருந்து அதிகபட்ச வெறுப்பை மட்டுமே கொண்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரம்பினுடைய வெளியுறவு கொள்கையை, குறிப்பாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை மீதான அவருடைய எதிர்ப்பையும் ஈரான் மீதான அவரது நிர்வாகத்தின் நிலைப்பாட்டையும் ஹதாமி கடுமையாக சாடியிருக்கிறார். IRGCயை பயங்கரவாதிகள் என்று ட்ரம்ப் அழைத்தார். ஆனால் அவர்கள் நம்முடைய ஹீரோக்கள். அமெரிக்கா உருவாக்கிய பயங்கரவாத வலைப்பின்னல்களிலிருந்து நமது நாட்டை பாதுகாக்கிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிப்ரவரி 4ஆம் தேதியன்று ட்ரம்ப் தன்னுடைய முதல் பதவிக்காலத்தில் இருந்த அதிகபட்ச அழுத்த கொள்கையை மீண்டும் புதுப்பிக்கின்ற உத்தரவில் கையெழுத்திட்டார். இது ஈரானினுடைய எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியமாக்குகின்ற நோக்கத்தை கொண்டது. 2018ஆம் ஆண்டு முதலில் தொடங்கப்பட்ட இந்த உத்தி ஈரானுடைய பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்தது. இதனால் எண்ணெய் ஏற்றுமதியில் கடுமையான சரிவு மற்றும் பணவீக்கம் அதிகரித்ததாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த உத்தரவில் கையெழுத்திட்ட பிறகு ஈரானினுடைய அணுசக்தி தளங்கள் மீது israel தாக்குதல் நடத்துவதை விட ஈரானுடனான ஒரு ஒப்பந்தத்தை தான் விரும்புவதாக donald trump அறிவித்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஈரான் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது என்று சபதம் செய்தார். நாங்கள் ஒருபோதுமே அழுத்தம் அல்லது மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை நிராகரித்ததற்காக ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானை பாராட்டினார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தை வலுக்கட்டாயமாக நிறுத்துகின்ற ட்ரம்பினுடைய அச்சுறுத்தலை எதிர்கொண்டு ஈரான் தன்னுடைய ராணுவ திறன்களை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஈரானிய குடிமக்கள் உட்பட புலம்பெயர்ந்தோரை அமெரிக்க அரசாங்கம் பொருத்தமற்ற மற்றும் அவமானகரமான முறையில் நடத்துவதாக குறிப்பிட்டு அதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது நியாயமற்றது என்பதோடு மனித உரிமைகள் தரங்களை மீறுவதாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அமெரிக்க அரசாங்கம் புலம்பெயர்ந்தோரை பொருத்தமற்ற முறையில் நடத்துவதை பற்றி குறிப்பிட்ட பஹாய் சர்வதேச விதிமுறைகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருக்கிறார். ஈரானிய நாட்டினருக்கு எதிரான அமெரிக்க அரசாங்கத்தின் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை அப்படின்னு சொல்லியும் அவர் விவரித்திருக்கிறார். ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் அதன் சட்டப்பூர்வ கடமைகளுக்கு இணங்க வெளிநாடுகளில் இருக்கின்ற ஈரானிய குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஈரானிய பிரஜைகளுக்கு உதவி வழங்க வாஷிங்டன் டிசியில் இருக்கின்ற ஈரானின் நலன் பாதுகாப்பு அலுவலகத்திற்கும் தென் அமெரிக்கா முழுவதும் இருக்கின்ற ராஜதந்திர மற்றும் தூதரக பணிகளுக்கும் அறிவுறுத்தல்கள் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் அனைத்து ஈரானியர்களினுடைய தாயகம். எங்கள் தோழர்கள் சுதந்திரமாக தங்கள் நாட்டிற்கு திரும்பலாம் என்றும் பஹாய் கூறியிருக்கிறார். அவர்கள் திரும்பி வருவதை எளிதாக்கவும் தொடர்புடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் வெளியுறவு அமைச்சகத்தின் தயார் நிலையையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஈரான், ஆப்கானிஸ்தான், சீனா, இந்தியா, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, துருக்கி, உஸ்பெகிஸ்தான் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகளை ஏற்றிச் சென்ற முதல் விமானம் புதன்கிழமை பனாமாவை வந்தடைந்த நிலையில் இந்த கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவில் தலைமைத்துவ மாற்றத்துடன் உலகளாவிய இயக்கவியலும் மாறி வருகிறது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸேத்தினுடைய சமீபத்திய அறிக்கையால் நேட்டோ இப்போது சில பதற்றங்களை அனுபவித்து வருகிறது. ஐரோப்பாவை பாதுகாப்பது அமெரிக்காவினுடைய முன்னுரிமை அல்ல என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். நேட்டோ முக்கியமாக அமெரிக்க நட்பு நாடுகளாக கருதப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகளை கொண்டிருப்பதால் அவரது வார்த்தைகள் நேட்டோ உறுப்பு நாடுகளிடையே கவலையை தூண்டியிருக்கின்றன. புதன்கிழமை 50 உக்ரைன் ஆதரவாளர்கள் குழுவிடம் பேசியிருக்கின்ற ஹெக்ஷேத், அமெரிக்கா ஐரோப்பாவின் பாதுகாப்பை விட அதன் சொந்த பாதுகாப்பில் கவனம் செலுத்துகிறது என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்கா அதன் சொந்த எல்லைகளில் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. எனவே நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதே எங்கள் முன்னுரிமை என்று அவர் கூறியிருக்கிறார். கூடுதலாக அவர் உக்ரைனுக்கு ஒரு வலுவான செய்தியையும் அனுப்பியிருக்கிறார். அதாவது உக்ரைன் தற்போது ரஷ்ய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து நிலங்களையும் மீட்டெடுக்க முடியாது என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். மேலும் உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர் பதவி வழங்கப்படாது என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஒரு உறுப்பினர் தாக்கப்பட்டால் அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றாக பதிலளிக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் நேட்டோ செயல்படுகிறது. அதனால் தான் ரஷ்யாவினுடைய படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து உக்ரைன் நேட்டோ உறுப்பினர் பதவிக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இருப்பினும் உக்ரைனில் அமைதியை நிலைநாட்ட நேட்டோ தலையிடாது என்று ஹெக்ஷேத் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அத்தகைய நடவடிக்கை நடக்குமாக இருந்தால் அதன் விலை அமெரிக்காவிற்கு அல்ல, ஐரோப்பாவிற்கே ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். அத்தகைய எந்த ஒரு பணியிலும் அமெரிக்க வீரர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஐரோப்பா கண்டத்தில் தங்கள் சொந்த பாதுகாப்பிற்கு பொறுப்பேற்க தொடங்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கின்ற அவர், ஐரோப்பாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள துருப்புக்களினுடைய எண்ணிக்கை மற்றும் உக்ரைனுக்கு அமெரிக்க விநியோகங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து அமெரிக்க பாதுகாப்பு செயலாளரின் அறிக்கைக்கு பதிலளித்த பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியான் லெகோர்னு, நேட்டோ இப்போது யதார்த்தத்தை எதிர்கொள்கிறது என்று கூறியிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளில் வரலாற்றில் நேட்டோ மிகவும் வலுவான கூட்டணியாக இருந்து வருகிறது என்பதை ஒப்புக்கொண்ட அவர், ஆனால் அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு இது அப்படியே இருக்குமா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நேட்டோ 1949 12 உறுப்பு நாடுகளுடன் நிறுவப்பட்டது. மேலும் அது காலப்போக்கில் விரிவடைந்தது. குறிப்பாக பனிப்போரின் போது ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் ஐரோப்பிய கூட்டணியை வலுப்படுத்த தள்ளியது. ரஷ்யாவை எதிர்கொள்வது எப்போதும் நேட்டோவின் பணியின் முக்கிய பகுதியாக இருந்து வருகிறது. இப்போது 75 ஆண்டுகளுக்கு பிறகு நேட்டோ தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. ஸ்வீடன் சமீபத்தில் அதன் 32வது உறுப்பினராக இணைந்திருக்கிறது. இவை அனைத்திற்கும் ரஷ்ய ஆக்கிரமிப்பு குறித்த கவலைகள் தான் முதன்மை காரணமாக இருக்கின்றன. இருப்பினும் அமெரிக்காவின் சமீபத்திய அறிக்கை பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. கடந்த காலங்களில் ஐரோப்பாவின் பாதுகாப்பின் நிதிச்சுமையை அமெரிக்கா ஏன் தொடர்ந்து சுமக்க வேண்டும் என்று donald trump கேள்வி எழுப்பியிருக்கிறார். நேட்டோ நாடுகள் தங்கள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த கவலைகள் இருந்த போதிலும் நேட்டோவை விட்டு வெளியேறுவதற்கு அமெரிக்காவிற்கு எந்த திட்டமும் இல்லை என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். கூட்டணியில் மிகவும் செல்வாக்குமிக்க உறுப்பினராக அமெரிக்கா இருக்கிறது என்பதோடு அதன் நிதியில் மிகப்பெரிய பங்கை வழங்குகிறது. அதனால் தான் நேட்டோவின் நிகழ்ச்சி நிரலை வகுப்பதில் வாஷிங்டன் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகளை சேர்ப்பதற்கு உடனடியாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகள் இனி சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று ராணுவமே சமூக ஊடகங்களில் ஒரு பதிவின் மூலம் தெரிவித்திருக்கிறது. திருநங்கை சித்தாந்தம் மற்றும் போலி பிரதி பெயர்களை தடை செய்கின்ற நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி donald trump கையெழுத்திட்டதை அடுத்து இந்த முடிவு வந்திருக்கிறது. எக்ஸ் பதிவில் அமெரிக்க ராணுவம் இப்போது திருநங்கைகளின் ஆட்சேர்ப்பை முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்றும் ராணுவத்தில் பணியாற்றும் வீரர்களுக்கான பாலின மாற்றம் தொடர்பான அனைத்து மருத்துவ நடைமுறைகளும் நிறுத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. ஜனவரி 27ஆம் தேதியன்று donald trump ஒரு நிர்வாக உத்தரவை பிறப்பித்தார். அதில் ஒரு நபர் பிறப்பிலேயே ஒதுக்கப்பட்ட பாலினத்தை தவிர வேறு பாலினத்துடன் அடையாளம் காண்பது ராணுவத்தின் ஒழுக்கம், நேர்மை மற்றும் கௌரவமான வாழ்க்கைக்கு எதிரானது என்று கூறினார். ராணுவத்தின் தயார் நிலை மற்றும் செயல்திறனுக்கு திருநங்கை வீரர்கள் இருப்பது தீங்கு விளைவிப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதனால் தான் ராணுவத்தில் திருநங்கைகள் கொள்கையை முழுமையாக மாற்ற வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார். திருநங்கை படைகளை தடை செய்வதற்கு ட்ரம்ப் முன்பு ஆதரவாக இருந்தார். இந்த தடைகள் 2016ஆம் ஆண்டு பராக் ஒபாமா நிர்வாகத்தால் நீக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் அதை மீண்டும் செயல்படுத்தி இருக்கிறது. புளோரிடாவின் மியாமியில் நடந்த குடியரசுக் கட்சி கூட்டத்தின் போது அவர் இந்த பிரச்சனையை வலியுறுத்தி ராணுவத்தின் வலிமையையும் செயல்திறனையும் பராமரிக்க ராணுவ நிறுவனங்களில் இருந்து திருநங்கை சித்தாந்தம் முற்றிலுமாக அகற்றப்படும் என்று கூறினார். ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய இந்த முடிவு குறித்து நாட்டில் கலவையான எதிர்வினைகள் இருக்கின்றன. பல மனித உரிமை அமைப்புகள் இந்த முடிவை விமர்சித்தும் இருக்கின்றன. அதே நேரத்தில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் இதை ராணுவ ஒழுக்கத்தை பேணுவதற்கான ஒரு வலுவான படியாகவே கருதி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.